பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி காரசாரமாக ஒரு டிஷ் இருந்தால் எப்படி இருக்கும்ல நினச்சி பாருங்களேன். பார்க்குறப்பவே வாய் ஊறுது. அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துக்கோங்களேன். இதை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி போட்டு ஊற வச்சு அதை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து மெயினாக இதுதான் இந்த குழம்புக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். அது என்னென்னா இஞ்சியை வந்து துருவி இதில் போட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த தண்ணியை வந்து இந்த வாணலியில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். இப்போது இதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு இது நல்லா கொதித்து புளியோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறமா நான் ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக பருப்பு பொடி போட்டுக்கிறேன். அதில் வந்து தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த பருப்பு பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம சேனல்லேயே வீடியோ இருக்குது, தெரியாதுன்னா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு பொடியில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதில் நான் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, திக்னஸுக்காக, குழம்போட திக்னஸுக்காக. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த குழம்பு நல்லா கொதித்ததும் இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து இதில் ஊற்றி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கை விடாமல் கலருங்க, இல்லைன்னா தீ அடி பிடிச்சிடும். இப்படி கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப குழம்பு வந்து ஒரு மாதிரி திக்னஸ்ஸாக வரும். அது வந்து பொங்கலுக்கு மேலே ஊற்றி இதை ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட காரம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு side dish ready. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.